குருவே சரணம். லாபஸ்தானம் உங்க ஜாதகத்துல பதினோராம் இடம், லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் ஒரு லாபஸ்தானம் விதியின் அடிப்படையில். சந்திரன் என்ற ராசியிலிருந்து பதினோராம் இடம் மதியின் அடிப்படையில் லாபஸ்தானம். சூரியன் என்ற இடத்திலிருந்து பதினோராம் இடம் கதியின் அடிப்படையில் லாபஸ்தானம். ஆக மூன்று லாபஸ்தானங்கள் இருக்கிறது. இந்த மூன்று லாபஸ்தானங்களில் எந்த லாபஸ்தானம் உங்களுக்கு யோகம் செய்கிறது என்பதை முதலில் கண்டறிய வேண்டும். அவ்வாறு கண்டறிந்து அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அந்த லாப அதிபதி, இதனை சரியாக ஆக்டிவேட் செய்து சரியான முறையில் வழிபாடு செய்தால் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் நீங்கள் உயர்வான லாபத்தை அடைய முடியும். இதை முதலில் சரி செய்ய வேண்டும். லக்னத்தின் அடிப்படையில் பதினோராம் பாவம், பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், பதினோராம் இடத்த அதிபதி. சந்திரன் என்ற இடத்திலிருந்து பதினோராம் பாவம், பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், பதினோராம் பாவத்து அதிபதி. சூரியன் என்ற இடத்திலிருந்து பதினோராம் பாவம், பதினோராம் பாவத்து அதிபதி, பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இதனை சரியாக கணித்து சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டது தொடங்கும். உங்கள் தொழிலில், உங்கள் வியாபாரத்தில், உங்கள் வணிகத்தில் நீங்கள் நினைத்த லாபத்தை அடையலாம். முயற்சித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். Pandit M G P, forty two years experience astrology.